விளக்கங்கள் அழுத்தமானதாக இல்ல ஆதவ் அர்ஜுனாவோட பெட்டிஷனுக்கு சொல்லுது. அதனால உங்களுடைய விளக்கங்களை ஏற்று நாங்கள் சிபிஐக்கு மாற்றுவதற்கு இந்த வழக்குல முகாந்திரம் இல்லைன்னு சொல்லுது. அப்ப அதையும் ரிஜெக்ட் பண்றாங்க. ரெண்டு கோரிக்கையும் ரிஜெக்ட் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு ஃபேவரா நீதிபதிகள் கருத்து சொன்னாங்கன்ற கருத்தை வச்சு என்ன சார் செய்வீங்க? என்ன சொல்றாரு விஜய்? என்னை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வெளியேற வேண்டும் என்று சொன்னது காவல்துறை தான், என்னை பத்திரமாக அனுப்பி வைத்தது காவல்துறை தான். அப்போ காவல்துறை சரியா தானே சார் இயங்கி இருக்கு. பிரச்சனை வந்துடும் இருந்தா அப்படின்னு சொல்லப்படுகிற நபரை பத்திரமாக வெளியே அனுப்பி வச்சுச்சுல்ல, ஏன் அந்த காவல்துறை சரியா செயல்படாதுன்னு நீங்க சொல்றீங்கன்னு உங்களுடைய பார்வையிலிருந்தே நான் கேட்கிறேன். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு விஜய் கிட்ட. இதை எல்லாத்தையும் ஒரு நேர்கோட்டுல கொண்டு வந்து நிறுத்தி பாத்தீங்கன்னா, பேம்பரிங் பண்ற வேலையை பாஜகவும் ஒன்றிய அரசும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சார் என்னவோ
அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ இந்த வழக்கை விசாரித்தால் தங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு விஜய் தரப்பு கருதுது. அதனால சிபிஐக்கு போகுது. சிபிஐ வசம் ஒப்படைத்தால் இந்த வழக்கினுடைய உண்மை நிலை கெட்டு போயிரும், இந்த வழக்கினுடைய திசை வழி போக்கு மாறி போயிரும் தமிழ்நாடு அரசு கருதுது. அதனால வேணான்னு இனி கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும். இப்ப கூட கரூருக்கு போக முடியாது, நாங்க கேட்டோம், காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பாதிக்கப்பட்டவங்களை கரூருக்கு வர வச்சுட்டோம்னு சொல்லி வர வச்சிருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வருவதற்கான வாய்ப்பே ஐம்பது விழுக்காடுக்கு ஐம்பது விழுக்காடு தான். அவர் வந்து மனதார இருபது லட்சம் ரூபாயை கொடுக்குறேன்னு சொல்ல, அந்த பிரச்சனையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இந்த இருபது லட்சத்தை கொடுக்காமல் எப்படியாவது கடந்து விட வேண்டும் என்பதற்கான முயற்சியில விஜய் இறங்கி இருக்கிறதுனாலதான் இத்தனை நாட்களாக அவர் முகம் காட்ட முடியாமல் ஒரு சூழலுக்கு வந்து நின்றார். ஏன்னு கேட்டா அவர் வரி ஏய்ப்பு செய்த நடிகர் தான்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு vallam Basheer சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, திரு விஜய் அவர்கள் இந்த ஸ்டாம்பீட் சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்துல ம- சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருந்தக்கூடிய இந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. நேற்று தினம் அதனுடைய ஹியரிங்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து கீழமை நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களுடைய உத்தரவுகளை எல்லாம் கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய தொனியிலே அவங்களுடைய அந்த கருத்துக்கள் எல்லாம் வந்து இருந்ததை பார்க்க முடிகிறது. அஹ் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தனி நீதியரசர் இதை விசாரணைக்கு எடுத்திருக்க கூடாது, அதே போல எதற்காக நீங்கள் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அமைத்தீர்கள் என்பது போன்ற பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. தவெகவுக்கு ஃபேவரபிளாக இந்த ஹியரிங் இருந்தது என்கிற ஒரு கருத்துருவாக்கம், ஒரு தோற்றம் சமூக வலைதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஹியரிங்ஸை ஓவராலா நீங்களும் பார்த்துருப்பீங்க, அதனுடைய தரவுகளும் நீங்களும் வச்சிருப்பீங்க. இந்த ஓவரால் ஹியரிங்கை எப்படி பார்க்குறீங்க?
தவெக தரப்புக்கு சாதகமான சூழல்கள் அமைந்தது நீதிமன்றத்தில் என்று சொன்னால் தவெக தரப்பினுடைய ஏதாவது ஒரு கோரிக்கையாவது நீதிமன்றம் ஏற்றிருக்க வேண்டும். ரெண்டு கோரிக்கைகள் அவங்க வச்சாங்க. ஒண்ணு, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும். இன்னொன்று, இந்த எஸ்ஐடி எதுக்கு போட்டாங்கன்ற கேள்வியை அவங்க எழுப்பணும் அப்படின்னு சொல்லி எஸ்ஐடிக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு தடை விதிக்கணும்ன்றது. ரெண்டுமே செய்யலையே கோர்ட்டு. விமர்சனங்கள் ஆயிரம் வைக்கலாம் சார் நீதிபதிகள், கேள்விகள் ஆயிரம் கேட்கலாம். End of the day result என்ன? இன்னொன்னு, எஸ்ஐடி ஏன் போட்டாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை ஏற்கனவே நீதிபதியே கொடுத்துட்டாரு சார். நீதிபதி ரொம்ப தெளிவா தன்னுடைய விளக்கத்துல சொல்றாரு, காவல்துறை தன்னுடைய சாஃப்ட் கார்னரை விஜயை நோக்கி வெளிப்படுத்துச்சு, விஜய்க்கு ஏதோ ஒரு வகையில் கரிசனத்தை காட்டிய காரணத்தால். நீதிபதி சொன்ன வார்த்தை இதுதான். வலதுபுறத்தில் காரினுடைய அந்த பேருந்தினுடைய சக்கரத்துக்குள் மாணவர்கள் சிக்குகிறார்கள், பேருந்து ஓட்டுநர் பார்க்கிறார், வண்டியை நிறுத்தவில்லை. இடதுபுறத்திலே ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார். இப்படிதான் சொன்னாரு நீதிபதி. இடதுபுறத்திலே ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார், அவரும் பார்க்கிறார், இடதுபுறத்திலே மாணவர்கள் சிக்குகிறார்கள், அவரும் வாகனத்தை நிறுத்துவதற்கு உத்தரவிடவில்லை. எனவே இது ஹிட் அண்ட் ரன்னு, ஏன் நீங்க கேஸ் ஃபைல் பண்ணல, ஏன் வண்டியை சீஸ் பண்ணலன்னு கேட்டார்ல. அப்ப காவல்துறை ஹிட் அண்ட் ரன்னுன்ற ஒரு கேஸ ஃபைல் பண்ணாமலே விட்டுருக்கு. நீங்களும் நானும் ஒரு பஸ்ல போகும்போது நான் ஒரு பஸ்ஸை ஓட்டுறேன், நீங்க இடதுபுறத்துல உட்கார்ந்துருக்கீங்க, ரெண்டு பேரும் நம்ம டயருக்கு கீழே மாட்டிட்டான்னா நம்ம நிறுத்தாம போயிட்டோம்னா விட்டுருவாங்க காவல்துறை? இதை தான் கேட்டுச்சு நீதிமன்றம். அதனால காவல்துறை இதை விசாரிக்குமே ஆனால் மீண்டும் அந்த கரிசனம் விஜயினுடைய தரப்புக்கு காட்டப்படும். எனவே நான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அஸ்ரா கார்க் தலைமையில போடுறேன், அதுக்கு கீழே ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸ் இருப்பாங்க, இது ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி நீங்க வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும்னு கேக்குறாங்க. கீழமை நீதிமன்றம் என்ன சொன்னுச்சோ, சிபிஐ விசாரணைக்கு எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொன்னதை அப்படியே வழிமொழிந்தது நேற்றைக்கு நீ உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? உங்களுடைய விளக்கங்கள் அழுத்தமானதாக இல்லை. ஆதவ் அர்ஜுனாவோட பெட்டிஷனுக்கு சொல்லுது, உங்களுடைய விளக்கங்கள் அழுத்தமானதாக இல்லை, அதனால உங்களுடைய விளக்கங்களை ஏற்று நாங்கள் சிபிஐக்கு மாற்றுவதற்கு இந்த வழக்குல முகாந்திரம் இல்லைன்னு சொல்லுது. அப்ப அதையும் ரிஜெக்ட் பண்றாங்க. ரெண்டு கோரிக்கையும் ரிஜெக்ட் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு ஃபேவரா நீதிபதிகள் கருத்து சொன்னாங்கன்ற கருத்தை வச்சு என்ன சார் செய்வீங்க? இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன். நேற்றைக்கு கோர்ட்ல ஹியரிங் முடிஞ்சது இல்ல, அரசு தரப்பையும் கேட்டாங்கல்ல விளக்கத்தை, ஆதவ் அர்ஜுன் தரப்பையும் விளக்கத்தை கேட்டாங்கல்ல. நேற்றைக்கு ஒரு முடிவு எடுக்கணும்ல நீதிமன்றம். அரசு ரெக்வஸ்ட் பண்ணுது. என்ன ரெக்வஸ்ட் பண்ணுதுன்னா, கூடுதல் அவகாசம் கொடுங்க, நாங்க இன்னும் விளக்கமான அறிக்கையை உங்களுக்கு நாங்க தாக்கல் பண்றோம், இதுல நிறைய கான்ஃபிளிக்ட் இருக்கு, இதெல்லாம் நாங்க வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அதை அக்ரி பண்ணுது கோர்ட். கோர்ட் அக்ரி பண்ணி அவங்க கேட்ட அவகாசத்தை கொடுக்குறாங்க. நீங்க ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டா ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப தமிழ்நாடு அரசுக்கு கால நீட்டிப்பு கொடுக்குறாங்க. இது எல்லாமே தமிழ்நாடு அரசுக்கு ஃபேவரா நேற்றைக்கு கோர்ட்டுடைய ரிசல்ட் அமைஞ்சிருக்கு. கருத்து எதுவா சொன்னா என்ன, வருத்தத்தை யார் பக்கம் தெரிவித்தால் என்ன, end of the day result தானே சார்.
ம், ம்.
இப்ப விஜய் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார் அப்படின்னு ஒரு கரிசனத்தை வெளிப்படுத்திட்டு போட்டுமே நீதிமன்றம், தப்பு இல்லையே. அதற்காக தமிழ்நாடு அரசு நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு எழுதுனாதான் அது விஜய்க்கு ஃபேவர் ஆகுமே தவிர, கருத்து சொன்னது விஜய்க்கு ஃபேவர் ஆயிடுச்சுன்னு நீங்க எப்படி எடுத்துக்க முடியும்? எனவே நேற்றைய விவாதங்கள் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு சார்புடையதாகத்தான், நியாயத்தின் பக்கம்தான்.
ம்.
நான் தமிழ்நாடு அரசுன்னு கூட சொல்லல, அதை என்ன விவகாரமோ அதை விசாரித்து நீதியின் பக்கம் நேற்றைக்கு நின்றிருக்கிறார்கள்.
நீதியின் பக்கம்.
என்ன கிரவுண்ட்ஸ் இல்ல சார், கிரவுண்ட்ஸ் இருந்தாதான் சிபிஐக்கு போக முடியும்.
ம், ம்.
நீங்க எஸ்ஐடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற ரிப்போர்ட் இருக்கா உங்ககிட்ட? இல்ல. எஸ்ஐடி யார் யாருக்கிட்ட விசாரிச்சிருக்காங்க, ஏன் அவங்க கிட்ட விசாரிச்சாங்கன்ற விளக்கத்தையாவது கேட்டீங்களா? இல்ல.
பிகினிங் ஸ்டேஜ்ல தானே இருக்கு.
திடீர்னு வந்து ஆமா, வெரி பிகினிங் ஸ்டேஜ், பிகினிங் ஸ்டேஜ்னு சொல்றதை விட வெரி பிகினிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அந்த நிலையில இருக்கு இது. அப்படி இருக்கும்போது நீங்க சிபிஐக்கு கோருவதற்கு முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி முடிச்சு வச்சுட்டாங்க. எனவே விஜய் தரப்புக்கு ஒரு பின்னடைவு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆனா, பொதுவாக வைக்கக்கூடிய விமர்சனம் பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் நம்ம அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், அதேபோல பொன் வில்சன், அபிஷேக் மனு சிங்வி இவர்கள் வைத்து வைத்திருக்கக்கூடிய வாக வாதங்கள் எல்லாமே வந்து, ஆ சிபிஐ வேண்டவே வேண்டாம். எஸ்ஐடி வந்து உயர்நீதிமன்றத்தால் வந்து நியமிக்கப்பட்ட அந்த குழு. அவங்க இண்டிபெண்டன்ட்டா செயல்படுவாங்க. அரசினுடைய தலையீடு இருக்காது. இப்படிலாம் பல வாதங்கள வந்து அழுத்தம் திருத்தமா வைக்கும் பொழுது, நமக்கு சந்தேகங்கள் வருது. ஏன் சிபிஐ வந்து வரக்கூடாது? அ மாநில அரசினுடைய காவல்துறை தானே அஸ்ரா கார்க் தானே வந்து செயல்பட போறாரு. அங்க வந்து விசாரணைகள மேற்கொள்ள போறாரு. சிபிஐ வந்தா ஒரு நடுநிலையான ஒரு ரெண்டுத்துக்கும் நடுநிலையான ஒரு அமைப்பு வந்து இதுல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறதுங்கிறது நியாயம் தானே. அப்ப அவங்க தரப்புல இருந்து முன்வைக்க கூடிய ஒரு தரப்பு நியாயமா தானே இருக்கு. அந்த
இல்ல இல்ல அதாவது இது நியாயமாகத்தானே இருக்குங்கிறதே எனக்கு அநியாயமாக இருக்கு.
சார் அஜித் குமாருக்கு ரெண்டே நாள்ல நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் குடுத்தார்ல.
சிபிஐ இல்ல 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 அதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையே தவறு செய்தது ஊர்ஜிதமானதற்கு பிறகு சிபிஐ விசாரணை கேட்டார் முதலமைச்சர். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். Lockup death done by போலீஸ் டிபார்ட்மெண்ட் காவல்துறையால் நிகழ்த்தப்பட்ட காவல் படுகொலை உறுதி செய்யப்பட்டுச்சு. உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா எதன் அடிப்படையில்? பார்வையின் அடிப்படையில், விசாரித்ததன் அடிப்படையில், முகாந்திரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு எழுத முடியாது நம்ம. அப்போ இது காவல்துறை வசமே இருக்குமே ஆனால் இன்னொரு ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் போன்று இது நடந்து முடிஞ்சிரும், வழக்கு போன்று நடந்து முடிஞ்சிரும். எனவே இதற்கு ஒரு நீதியான விசாரணை தேவை அப்படிங்கிறது. இங்க கிரவுண்ட்ல காவல்துறை சிறப்பாக பணியாற்றி இருக்கு. ஆனா காவல்துறை மீது கல்லெறிகிற வேலையை செய்யறாங்க. ஒண்ணு வேணாம் சார், காவல்துறை தானே சிசிடிவி காட்சிகளை கொண்டு வந்து ஒப்படைக்கிறாங்க, கூட்ட நெரிசல் எப்படி உருவானதுங்கிறத. இன்னொன்று, மனித சங்கிலிகளாக நின்று கூட்டத்தில் இருந்தவர்களை வெளியேற விடாமல் தடுத்தார்கள்ங்கிற ரிப்போர்ட்டை காவல்துறை தானே சப்மிட் பண்றாங்க. கூட்ட நெரிசல் அதிகமாக ஏற்பட்டுரும், விஜயினுடைய வாகனம் முன்னோக்கி போகக்கூடாதுங்கிற எச்சரிக்கையை காவல்துறை தானே கொடுக்குறாங்க. சிறப்பு காவலர்களை கொண்டு வந்து பணியமர்த்தினது காவல்துறை தானே செஞ்சிருக்காங்க. இப்ப கூட விஜயினுடைய வாதத்தின்படியே நான் வச்சுக்கிறேன், விஜய் அங்கே இருந்தால் கலவர சூழல் உருவாகிறோம். யாருடைய ஸ்டேட்மெண்ட்? எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் போன்றவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். நேற்றைக்கு விஜய் என்ன சொல்றாரு? அதுல கான்ஃபிளிக்ட் இருக்கு, உண்மைத்தன்மை இல்ல. ஆனாலும் விஜய் ஸ்டேட்மெண்ட் படியே நான் வர்றேன். என்ன சொல்றாரு விஜய்? என்னை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வெளியேற வேண்டும் என்று சொன்னது காவல்துறை தான், என்னை பத்திரமாக அனுப்பி வைத்தது காவல்துறை தான். அப்போ காவல்துறை சரியா தானே சார் இயங்கி இருக்கு. பிரச்சனை வந்துடும் இருந்தா அப்படின்னு சொல்லப்படுகிற நபரை பத்திரமாக வெளியே அனுப்பி வச்சுச்சுல்ல, ஏன் அந்த காவல்துறை சரியா செயல்படாதுன்னு நீங்க சொல்றீங்கன்னு உங்களுடைய பார்வையிலிருந்தே நான் கேட்கிறேன். நியாயமானது தானே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்ல விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறவர்கள். அந்த நியாயமான வார்த்தை என்று சொன்னால் நீங்க சரியா இயங்கியதாக பொருள் கொள்ளப்படுகிற எல்லா சம்பவங்களிலும் உங்களுக்கு உடன் நின்றதுதானே காவல்துறை. அப்ப ஏன் காவல்துறையை நீங்க சந்தேகிக்கிறீங்கிற கேள்வி இருக்குல்ல. இங்க என்ன யதார்த்தம்னா சிம்பிளா வந்துருவான், இவங்கெல்லாம் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி பேசுற ஆட்கள் இல்ல. ஏற்கனவே ஒரு குழு அவசர அவசரமாக அனுப்பி வைக்கப்பட்டு அந்த குழு விஜய்க்கு ஆதரவாக பேசிவிட்டு போயிடுச்சு. இங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்றாரு? விஜய் கரூருக்கு வந்து அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குங்கிறார் நயினார் நாகேந்திரன் முந்தா நாள். இப்ப இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு விஜய் கிட்ட. இதை எல்லாத்தையும் ஒரு நேர்கோட்டுல கொண்டு வந்து நிறுத்தி பாத்தீங்கன்னா பேம்பரிங் பண்ற வேலையை பாஜகவும் ஒன்றிய அரசும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல சார் என்னவோ
அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ இந்த வழக்கை விசாரித்தால் தங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு விஜய் தரப்பு கருதுது. அதனால சிபிஐக்கு போகுது. சிபிஐ வசம் ஒப்படைத்தால் இந்த வழக்கினுடைய உண்மை நிலை கெட்டு போயிரும், இந்த வழக்கினுடைய திசை வழி போக்கு மாறி போயிரும் தமிழ்நாடு அரசு கருதுது. அதனால வேணான்னு இனி கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும்.
இல்ல சார். அமித்ஷா சொல்லி தான் வந்து சிபிஐ கோர்ற மாதிரியும், அதன் மூலியமாக விஜய் வந்து இதுல இருந்து தப்பிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாரில சார் நீங்க அப்பட்டமா பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
இல்ல, சந்தே சந்தேகங்களை எழுப்புறோம் சார்.
சந்தேகங்களை எழுப்புற உரிமை எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சம்பவங்களினுடைய சாட்சிகள் அப்படிதான் இருக்கு.
ம்.
பேய்மலை பெருவெள்ளம் வந்த போது பார்வையிடாத நிர்மலா சீதாராமன் அம்மையார், அது குறித்து சிந்திக்காத நிர்மலா சீதாராமன் அம்மையார் கரூர் விவகாரத்துக்கு வர்றார். ஒரு பக்கம்
அதுல அரசியல் பேசுனாங்களா?
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், ஏன் வந்தீங்க நீங்க? இப்ப என்ன அவசரம் நீங்க இங்க வரணும்னு?
ம்.
இதற்கு முன்பு நடந்த சம்பவங்களுக்கு நீங்க வந்தீங்களா? நீங்க வரலல்ல. அப்ப திடீரென இந்த விவகாரத்துக்கு ஒரு பிரையாரிட்டி கொடுத்து நீங்க வர்றீங்களே, ஏன் வர்றீங்கன்னு கேக்குறேன். இதற்கு முன்பு எத்தனையோ விவகாரங்கள் நடந்திருக்குல்ல. நீங்க வச்சுக்கோங்க, கள்ளச்சாராய விவகாரமே நடந்துச்சுல்ல. அப்ப என்னங்க நடந்துச்சு? என்னங்க தமிழ்நாட்டுல கள்ளச்சாராய விவகாரமாம்ல கேட்டாரா அமித்ஷா முதலமைச்சருக்கு போன் போட்டு? இல்ல இல்ல இல்ல. வேறு சில சம்பவங்கள் நடந்த போது என்றைக்காவது ஒரு நாள் ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து இங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவர் அலையன்ஸ் பார்ட்டி தானே சார், எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசினாங்களா சார்? இப்ப ஏன் சார் விஜய்க்கு போன் போட்டு பேசுறாரு? பேச வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு? இன்னொன்னு, விஜய் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டார்ல சார். யார சொன்னாரு? பாஜகவை தானே சொன்னார். திமுக கொள்கை எதிரின்னு சொன்னாரா? காங்கிரஸ் கொள்கை எதிரின்னு சொன்னாரா? பாஜகவை தானே சொன்னாரு. கொள்கை எதிரின்னு சொன்னவர்களுக்கு தாட்சண்யம் காட்டுகிற அளவுக்கு ஜீவகாருண்யம் உங்க இடத்துல இருக்கா பாஜக இடத்துல? நான் கேட்கிறேன். நீங்க விஜயினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்றாரு நயினார் நாகேந்திரன். என்ன சார் உயிருக்கு ஆபத்து இருக்கு? அவர் என்ன செய்திட போறாங்க கரூர் மக்கள்? அப்ப இந்த வேலையெல்லாம் நீங்க செய்கிற போது சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வந்தால் அது விஜயினுடைய தரப்புக்கு சாதகமாக இருக்கும்னு விஜய் கருதுறாருன்னு நான் சொல்றேன்.
அந்த
சிபிஐ விசாரணைக்கு கேளுங்க, நான் பாத்துக்கிறேன்னு அமித்ஷா சொன்னாருன்னு நான் சொல்லல. இந்த சந்தர்ப்ப சூழல்கள் எல்லாம் அதற்கான வாயிலை திறந்து வைக்குதுன்னு நான் சொல்றேன். ஏன் சார் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கிற தன்மையே தெரியாம வெரி பிகினிங் ஸ்டேஜ்லயே நீங்க எடுத்த எடுப்புலயே நேரா கொண்டு போய் சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்கேன்னு நீங்க கேக்குறீங்கன்னா அப்ப உங்களுடைய நடவடிக்கை சந்தேகத்துக்குரியதா இருக்குல்ல. ஏன் கேக்குறீங்கன்னு நாங்க கேட்க மாட்டோமா? ஏன் கேக்குறீங்கன்னு நாங்க கேட்க மாட்டோமா? நீங்க முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க. நீங்களே தான் கீழமை நீதிமன்றத்துல ரெண்டு நீதிபதிகள் அமர்வுல சொல்றீங்க இது ஒரு விபத்து, it's an ஆக்சிடென்ட்னு சொல்றீங்க. நேற்று போய் உச்ச நீதிமன்றத்துல சொல்றீங்க இது வந்து திட்டமிட்ட சதின்றீங்க. எது சார் உண்மை? உங்க ஸ்டேட்மெண்ட்டே கான்ஃபிளிக்டா இருக்கு சார். நீங்க போட்ட அஃபிடவிட்டே கான்ஃபிளிக்டா இருக்கு சார். சொல்லுங்க சார், எது சார் உண்மை? அப்ப முன்னுக்கு பின் முரணா பேசுற நீங்க சிபிஐ கேட்கறது நியாயமா இருக்கும். அரசு அன்றைக்கு சொன்னதைத்தான் இன்றைக்கும் சொல்கிறது, இன்றைக்கு சொல்வதைத்தான் நாளைக்கும் எழுத்துப்பூர்வமாக சொல்ல போது அரசு வேணா சிபிஐன்னு டினே பண்றது தப்பா இருக்கும்னா நீதிமன்றம் முடிவு செய்யட்டும்ன்றான்.
இப்போ பதினாறாம் நாள் அந்த இந்து மதத்தினுடையபடி காரியம் என்று நினைக்கிறேன். அப்போது விஜய் அவர்கள் திங்கட்கிழமை செல்ல உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன கரூருக்கு. முதலில் பல நிபந்தனைகள் வைத்திருந்தார். ஐந்து நிபந்தனைகள். அதெல்லாம் நிபந்தனைகள்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய நிபந்தனைகளாக இருக்கிறது. ஒட்டுமொத்த கரூர் மாவட்டத்தினுடைய காவல்துறையே அங்க அவருக்காக பாது பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த நிபந்தனைகள்லாம் இருந்துச்சு பார்த்தோம். அ அப்படி ஒருவேளை அவர் கரூருக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கி அவர் ஆறுதல் கூறினால், அந்த நிலவரம் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் ஒரு அரசியல் வல்லுனராக என்ன கணிக்கிறீங்க?
இல்ல சார், அது வந்து அந்த குடும்பத்தினருடைய மனநிலையை பொறுத்தது. நான் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் ஒருவனாக இருந்தால் விஜய் கரூருக்கு வருவதையே அனுமதிக்க மாட்டேன். உனக்கு என்ன வேலைன்னு கேட்பேன் நான்.
<chuckles>
ஆனா பாதிக்கப்பட்ட மக்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கும்னு நம்ம வந்து யூகிக்க முடியாது. ஏன்னா ஒரு கனத்த அமைதி அவர்களிடத்துல நிலவுது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. சில பெற்றோர்கள் பேசுகிறார்கள், உங்களை நம்பி வந்ததுதானே நாங்கள் செய்த தவறு, கூட்ட நெரிசலால் தானே இப்படி ஒரு பாதிப்பு நடந்து விட்டது என்று சொல்லி. விஜய் முதலில் வரட்டும். ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே அவர் ஆயிரத்தெட்டு நிபந்தனைகளை விதிக்கிறாரு. அதெல்லாம் எதுக்காகன்னா, நான் இதெல்லாம் கேட்டேன் எனக்கு கொடுக்கல அப்படின்னு நாளைக்கு எதையாவது ஒரு பக்கம் போய் ஒளிந்து கொள்வதற்காக அவர் தேடுகிற சுவற்றினுடைய முகம்தான் இந்த காரணங்கள்.
இல்ல வழக்கம் போல பனையூருக்கு வர வச்சுருவாரா விக்டிம்ஸ?
அப்படித்தான் அவர் செய்வார் வழக்கமா, அப்படித்தான் பழக்கமா அவர் செய்வார். இப்ப கூட கரூருக்கு போக முடியாது, நாங்க கேட்டோம், காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பாதிக்கப்பட்டவங்களை கரூருக்கு வர வச்சுட்டோம்னு சொல்லி வர வச்சிருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இன்னொன்னு, அவர் வந்து மனதார இருபது லட்சம் ரூபாயை கொடுக்குறேன்னு சொல்ல, அந்த பிரச்சனையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு.
பனையூருக்கு. அ.
இந்த இருபது லட்சத்தை கொடுக்காமல் எப்படியாவது கடந்து விட வேண்டும் என்பதற்கான முயற்சியில விஜய் இறங்கி இருக்கிறதுனாலதான் இத்தனை நாட்களாக அவர் முகம் காட்ட முடியாமல் ஒரு சூழலுக்கு வந்து நின்றார். ஏன்னு கேட்டா, அவர் வரி ஏய்ப்பு செய்த நடிகர் தான். தான் வாங்கிய வாகனத்துக்கே வரி கட்டாத ஒரு நடிகர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்துருவாரு அப்படின்னா அது எப்படி நம்பும்படியாக இருக்கும் என்று நான் உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன், பார்வையாளர்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். அதிலிருந்து தப்பிக் கொள்வதற்காகவும் நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், இருபது லட்சம் ரூபாயை விஜய் முழுமையாக எல்லோரிடத்திலும் கொடுக்க மாட்டார். அதிலேயே அங்க ஒரு செக்மேட் ஏதாவது பிக்ஸ் பண்ணுவார்.
ஓ!
முதற்கட்டமாக கொடுத்திருக்கோம்னு சொல்லுவாங்க.
ஏன் சார் இவ்வளோ பெரிய ச அசம்பாவிதம் நடந்திருக்கு. அது வந்து பொறுப்பேற்று அவர்
இல்ல, முதல் கட்டமாக கொடுத்திருக்கோம்னு சொல்லுவாங்க.
ம்.
இனி அடுத்த கட்டமாக கொடுக்கிறோம்னு சொல்லுவாங்க. வேற புதிய புதிய வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து வருவாங்க.
ம்.
நீங்க வேணா பாருங்க, அப்படிதான் நடக்கும். என்னை பொறுத்தவரை அவர் வருவதற்கான வாய்ப்பே ஐம்பது விழுக்காடுக்கு ஐம்பது விழுக்காடு தான். அவர் வருவதற்கான வாய்ப்பே குறைவு என்றுதான் நான் பொருள் கொள்கிறேன்.
ஓ!
மீறி வந்தால் இதைத்தான் அவர் செய்துவிட்டு போவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. டிடிவி தினகரன் அவர்கள் காலையில அ ஒரு பிரத்யேகமா ஒரு பிரஸ் மீட் குடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல ஒரு விஷயங்கள் முன்வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பாருங்க, அப்பட்டமா இந்த சாவுல கூட அரசியல் பண்றாரு. அ போற இடங்களெல்லாம் வந்து தவெக கொடியை வந்து அதிமுக கட்சிக்காரங்கள வந்து ஏங்கி ஏந்தி இவர் வந்து செட்டப் பண்ற மாரி பேசுறாரு. பிள்ளையார் சுழி போட்டாங்க அப்படின்னு சொன்னது. அவர் போட போற இடங்களெல்லாம் வந்து தவெக கொடியை வந்து ஏந்தி அ செல்லக்கூடிய காட்சிகள் இதெல்லாம் மேற்கோள் காட்டிட்டு சொல்றாரு. துரோகி, ஒரு ஒரு துரோகத்தை மட்டுமே தன்னுடைய அ தொழிலாக வைத்து அ செய்து கொண்டிருப்பவர். இவர் அ வரக்கூடிய காலங்களிலே தவெகவுடன் கூட்டணி வைத்து பாஜகவை கழட்டி கூட விட்டுருவாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்த முன் வச்சிருக்கிறாரு. அப்படி ஒரு எண்ணமும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்குமா? அ அப்படிங்கிற ஒரு பார்வை, அரசியல் ரீதியான பார்வை, நிறைவான கருத்து.
இல்ல, பாஜக தன்னை கலட்டி விட்ட பிறகும் பாஜகவை அதிமுக கலட்டி விட்டு விடும் என்கிற கரிசன பார்வை அண்ணன் டிடிவி தினகரன் இடத்துல இருப்பது வியக்க வைக்கிறது.
<laughs>
தன்னை ஒருவர் நிர்மூலமாக்கி ரோட்டிலே கொண்டு வந்து நிறுத்திவிட்டார். அவர் நிர்மூலமாகி ரோட்டில் நின்றுவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு குரல் கொடுக்கிற அந்த தலைவருடைய மனப்பக்குவத்தை நினைத்து நான் வியந்து பார்க்கிறேன்.
<laughs>
ஆனா எடப்பாடி பழனிசாமி எதையும் செய்ய துணிந்தவர் என்று சொல்கிறார்கள் அல்லவா? பாஜக அதற்கு விதிவிலக்கு. பாஜக விவகாரத்தில் எதையும் செய்ய துணிந்தவர் அல்ல. பாஜக விவகாரத்தை தாண்டி அதிமுக கட்டமைப்புக்குள் எதையும் செய்ய துணிந்தவர். நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஏன் நாடாளுமன்ற தேர்தல்ல அ கழட்டிட்டு வந்தார்ல கூட்டணிய விட்டுட்டு.
பாஜக அதுவே வந்து பாஜகவினுடைய அஜெண்டால ஒண்ணுதான் சார். அதையே இது வரைக்கும் புரிஞ்சுக்கல. இஸ்லாமிய மக்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிக தெளிவாக அந்த நேரத்தில் இருந்தாங்க. அதனாலதான் பெரிய அளவிலான சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகளை அறுவடை செய்ய முடியாம அதிமுக தடுமாறின காட்சியை பார்த்தோம். எடப்பாடி பழனிசாமி பேசியதை மக்கள் நம்பவே இல்லை. அன்றைக்கும் சொன்னதைத்தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு என்றைக்கும் கூட்டு வைக்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்திலேயே வைக்கப்பட்டிருக்கிற நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதுக்குள்ள நிறைய போகணும் சப்ஜெக்ட் இருக்கு, அது தனி விவாதமா பேசுவோம்.
சரி, ஓகே.
இப்ப நீங்க டிடிவி தினகரன் கேட்டதுனால நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி பாஜகவை தாண்டி முடிவெடுக்கிற இடத்துல எல்லாம் இல்லை. எனவே நான் பாருங்க உங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்னு சொல்லி டெல்லிக்கு மீண்டும் மீண்டும் சமிகையை காட்டி பிச்சை பாத்திரம் ஏந்தி கொண்டிருக்கிறார் டிடிவி தினகரன். அவர் பாத்திரத்தில் பிச்சை விழ போவதில்லை என்பது உறுதி. எனவே அவர் பாத்திரத்தை வேறு இடத்தில் ஏந்துவதுதான் அவருக்கு சரியாக இருக்கும். நான் என்ன கேட்க விரும்புறேன்னா சார், அதிமுக தன்னுடைய நிலையை தாழ்த்தி கொண்டு விட்டது.
ம்.
அதிமுக என்கிற இயக்கம் ஒரு லெகசியை மெயின்டைன் பண்ணுச்சு சார். தேர்தல் கூட்டணியில ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் மெகா கூட்டணியை அமைத்தார் அம்மையார் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதா அம்மையார் மெகா கூட்டணியை அமைக்கிற போது மூப்பனார் அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத சக்தி. தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்திய இயக்கம் தமாக. அந்த தமாகவினுடைய தலைவர் மூப்பனாரை காத்திருக்க வைத்துத்தான் கூட்டணியிலே உறுதி செய்தார். ரெண்டாயிரத்தி நாலு தேசிய ஜனநாயக கூட்டணியில் முரசொலி மாறனுடைய மரணத்துக்கு பிறகு மாற்றங்கள் நிகழ்ந்ததற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி, மதிமுக, திமுக எல்லாம் வெளியேறியதற்கு பிறகு அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று தேசியத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வாஜ்பாயிலிருந்து எல்லோரும் விரும்பியதற்கு பிறகு அந்த கூட்டணியை உறுதி செய்வதற்காக எல்லா தலைவர்களையும் போயஸ் கார்டனுடைய இல்லத்தில் வாசலில் வந்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஐம்பது நிமிடம் நிற்க வைத்த தலைவர் ஜெயலலிதா. அதிமுக இப்படித்தான் ஒரு லெகசியை மெயின்டைன் பண்ணிருக்கு. நீங்க ஒரு கொடியை ஒரு தொண்டன் யாரோ ஒருவன் காட்டிவிட்டான் என்பதற்காக புலங்காகிதம் அடைகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தலைமை எந்த நிலையில் இருக்கிறது என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும். அதிமுக தன்னை தாழ்த்திக்கிச்சுங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா இந்த கரிசனம் டிடிவி தினகரனுக்கு தேவையில்லை. அதிமுக தன்னுடைய தரத்தை தாழ்த்தி கொண்டு விட்டது என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் டிடிவி தினகரனுடைய இந்த கரிசனம், நான் மீண்டும் மீண்டும் பாஜகவினுடைய ஏவல் நாய்தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
ம்.
நான் உங்களோடே இருக்கிறேன் என்பதை சமிக்ஞையாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அந்த சமிக்ஞையை ஏற்பதற்கு பாஜக தயாரில்லை. இன்னும் இன்னும் மீன் அவருடைய வாசலில் வந்து நிற்பது என்பது டிடிவி தினகரனுக்கு அழகல்ல. அவர் வேறு இடம் தேடி செல்வதுதான் சரியாக இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
நிச்சயமா சார். கடுமையான விமர்சனத்தோடு அந்த டிடிவி தினகரன் அவர்களுடைய அந்த அரசியல் பார்வையை வந்து அ சொல்லி, நிச்சயமாக அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.